பேசணும். ஸோ இப்போ ரேக்கில பேசுறதுக்கு முன்னாடி நம்மளோட எனர்ஜி சிஸ்டம் பத்தி வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜென்ரலா இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு சூக்ஷ்ம உடம்புன்னு ஒண்ணு இருக்கு, ஸ்தூல உடம்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ சப்டில் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனா இது ஒரு ரேக்கி கிளாஸ் மாதிரியே தான் போகும். பட் இந்த செஷனை மிஸ் பண்ணாதீங்க எல்லாரும். ஒருவேளை நீங்களும் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் சேர்த்து பார்க்க சொல்லுங்க. Because ரேக்கி இல்லாத ஒரு பர்சன் வந்துட்டு கண்டிப்பா இருக்கவே கூடாது. ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த ரேக்கி. ஏன்னா இன்னைக்கு இது பயன்படலைன்னா கூட இன்னும் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட இந்த ரேக்கி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நாளைக்கு நம்ம வந்து தளர்ந்து போகும்போது, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், தளர்ந்து போகும்போது நம்மளுக்கு வந்து நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே வெளியில இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்மள ஸ்ட்ரென்த்தா வைக்கிறது ஒரு ஆரோக்கியமா, அதாவது உடம்பளவுலையும் மனசளவுலையும் நம்மள ஆரோக்கியமா வைக்கிறது வந்து டிவைன் பவர்னால மட்டும்தான் முடியும். அந்த டிவைன் பவரை எடுத்து கொடுக்கறது வந்து ரேக்கினால மட்டும்தான். அதுதான் பேஸ். ஏன்னா இந்த பேஸ் வந்து நீங்க ஸ்ட்ராங்கா நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு ஸோ உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க ரொம்ப அருமையா நீங்க உங்க லைஃப்பை கடந்து போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் மெசேஜுக்கு வரேன். இப்போ நம்ம உடம்பு வந்து சூக்ஷ்ம உடம்பு இருக்கு, ஸ்தூல உடம்பு இருக்கு. இந்த சூக்ஷ்ம உடம்பு அப்படிங்கிறது வந்து சப்டில் பாடின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே ஆரான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சக்ராஸ், ஆரா, இதை பத்தி எல்லாமே நம்ம நிறைய பேசியிருக்கோம். இருந்தாலும் இப்ப நான் மறுபடியும் சொல்றேன். ஏன்னா இந்த ஆராங்கிறது வந்து நம்ம உடம்புல இருந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு அடி, ஒரு மூணு ஃபீட் நாலு ஃபீட் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகமா உடம்பு விட்டு வெளியில வரைக்கும் இருக்கும். ஏன்னா இந்த சப்டில் பாடியில ஏதாவது ஒரு டார்க் எனர்ஜிஸ் வருது, இல்ல வந்து அடுத்தவங்களோட இன்னொருத்தர்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய எனர்ஜியும் உங்க எனர்ஜியும் கலக்கும் போது என்ன ஆகும்னா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ அந்த எனர்ஜி உங்க ஆராவை டேமேஜ் பண்ணிடும். அப்படி பண்ணிச்சா அப்படின்னா உங்களுடைய சூக்ஷ்ம உடம்புல இருந்து இந்த ஸ்தூல உடம்புக்கு, அதாவது பிசிக்கல் பாடிக்கு பிரச்சனைகள் வரும். அது வந்து ஒன்னா ஃபீவராக இருக்கலாம், கோல்டா இருக்கலாம், இல்ல வந்துட்டு வேற ஏதாவது மென்டலி இமோஷனலா வந்துட்டு ஏதாவது சஃபர் ஆகலாம். திடீர்னு உங்களுக்கு கோவம் வரும், திடீர்னு வந்து ஒரு மூட் அவுட் ஆகுறது, அப்செட் ஆகுறது, இந்த மாதிரி சென்ஸ் எல்லாம் கூட கண்டிப்பா நடக்கும்.
ஏன்னா இதை யோசிச்சிருப்பீங்க, இப்போ ஒரு நாலு பேர் கோவமா இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தானாவே கோவம் வந்துடும். இல்ல ஒரு ரெண்டு மூணு பேர் நல்லா ஹாப்பியா இருக்காங்க, ஒரு சந்தோஷமான ஒரு என்வைரான்மெண்ட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க இருக்கும்போது உங்க ஆராவும் மத்தவங்களுடைய ஆராவும் சேரும். கரெக்டா? அப்படி சேரும்போது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஃபோர் ஃபீட் ஆறா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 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 ரூம்குள்ள வந்து ஒரு நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த நாலு பேருக்கும் வந்து ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு ஆறா இருக்கும். அப்போ அந்த ஆறா ஒண்ணு ஒண்ணு கலக்கும் இல்லையா? அப்போ இவங்களுடைய இமோஷன்ஸும் அவங்களுடைய இமோஷன்ஸும் அவங்களோடது உங்ககிட்டயும் உங்களது அவங்க கிட்டயும் பரிமாற்றம் அங்க நடக்கும். பிசிக்கலா வந்து ஒருத்தரை டச் பண்ணாதான் நம்ம வந்து ஒருத்தரை இது பண்றோம்னு அவசியமே கிடையாது. பட் நம்ம ஆறா இன்னொருத்தர்கிட்ட சேரும்போது என்ன ஆகும்னா அங்க இருக்கிற வைப்ரேஷன் நமக்குள்ள வரும். அது வந்து நல்லதா இருந்தா நல்லதா வரும், இல்ல அவங்களுடைய இமோஷன்ஸ் எப்படி, அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி, அதுக்கு தகுந்த ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பா நமக்கு வந்து வரத்தான் செய்யும். ஆஹ் அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ஆராவை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம ஆரா எப்பவுமே வந்துட்டு ஸ்ட்ரென்த்தா ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு சின்னதா ஒரு ஒரு விஷயம் ஒண்ணு நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த விஷயத்த வந்து எவ்ரிடே நீங்க பண்ணுங்க. இதை பண்ணும்போது உங்க ஆரா என்ன ஆகும்னா ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஒரு திக்னஸ்ல ஒரு ஆரா இருக்கு அப்படின்னா அது வந்து டென் பர்சன்டா மாறும். அதே வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க அந்த ப்ராக்டிஸை பண்றீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அது வந்து கன்சிஸ்டன்சி வந்து ஹார்ட் ஆகும். ஆராவோட கன்சிஸ்டன்சி ஹார்டா இருந்துச்சுன்னா, அதாவது தடிமனா இருந்தா இன்னொரு ஆரா வந்து உள்ளுக்குள்ள பெனிட்ரேட் ஆகாது. ஓகேவா? ரொம்ப ஸ்மூத்தா இருக்கிற ஸ்மோக்கியா இருக்கிற ஆராக்குள்ள எது வேணாலும் உள்ள வந்துரும். இன்னும் வந்து ஸ்பிரிச்சுவலி நமக்கு வந்து நிறைய இதெல்லாம் இருக்குங்க. அதாவது நமக்கு ப்ராப்ளம்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு என்டிட்டிஸோ இல்லை வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் பேரசைட்ஸோ இன்னும் நிறைய டார்க் எனர்ஜிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ஓப்பனா பேசக்கூடாது. Because நம்ம பேச பேச வந்து அதுகளுக்கும் அந்த எனர்ஜி வந்து கனெக்ஷன் வரும். அதனால நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். ஆனா நான் என்ன உங்களை நான் என்ன சொல்றேன்னா உங்க ஆராவை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க. அப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுனீங்கன்னா நீங்க ஹெல்த்தியா இருக்கலாம். அதே சமயத்துல ஹெல்த் லீட்ஸ் டு வெல்த் இல்லையா? எப்பவுமே வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து ஒரு செல்வம் வேணும் அப்படின்னா கூட ஹெல்த்தியா இருந்தாதான் நீங்க அதுக்காக நீங்க ஓட முடியும். அதர்வைஸ் வந்து நம்ம ஹெல்த் இல்லாம வேற எதுவுமே நம்ம பண்ண முடியாது. So health is very important இல்லை? அந்த ஹெல்த்தை கொடுக்கறதுக்கு ஆராவை ஸ்ட்ரென்தனிங்கா வச்சுக்கணும். அதுக்கு ஆரா ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு நான் வந்துட்டு இப்போ ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன். அந்த எனர்ஜி அதை வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் திங் வந்து உங்க ஆராவை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ப்ரீத்திங் வந்து நான் சொல்ல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வந்துட்டு நம்ம யோகா பண்றது, பிராணாயாமா பண்ண அந்த மாதிரி எல்லாம் நான் சொல்லிக் கொடுக்க போறது இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிள் எனர்ஜியா நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரே வார்த்தை, அமைதியா உட்காருங்க. உட்காந்து மனசளவுல வந்துட்டு காம் ஆகுங்க. அமைதியா உட்காந்து காம் ஆகுங்க. ஏன்னா மைண்ட்ல வந்துட்டு கசகசன்னு எந்த தாட்ஸும் வந்து போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா கொஞ்ச நேரம் விட்டுருங்க. அந்த தாட்ஸ் வந்து எவ்வளவு தூரம் யோசிக்கும் மைண்டு, கொஞ்ச நேரம் யோசிக்கும். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம கண்ணை மூடி உட்காந்துருக்காங்க, ஸோ மைண்டு வந்து கண்டிப்பா செட்டில் ஆகும். அந்த செட்டில் ஆகுற டைம்ல நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல செட்டில் ஆயிரும் கண்டிப்பா, அதுக்கு மேலே எல்லாம் போகாது. அப்போ அப்போ நீங்க வந்து யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகுங்க. I am connect with universe, அவ்வளவுதான். சிம்பிள் வார்த்தை. இந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கு நமக்கு எந்த கஷ்டமும் இல்லையே. என்ன இப்ப நான் இந்த யூடியூப்ல இப்ப வந்து லைவ் ப்ரோக்ராம்ல இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா இது வந்து இது not for என்ன சொல்றது ஒரு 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 சிம்பிள்ஸை பத்தி நான் வந்துட்டு பேசுறதுக்கோ இது பண்றதுக்கோ இல்லை. பட் இப் இன்னைக்கு பண்ற இந்த லைவ் செஷன் உங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி தான், ஒரு ஒர்க் ஷாப். இது live workshop about the and energy. So இந்த எனர்ஜியை நீங்க ஹேண்டில் பண்ண பழகணும். அப்படி பழகி உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். அந்த ஒரு ப்ராசஸ்க்காக தான் இந்த லைவ் செஷனே போகுது. ஸோ இதுல வந்து நம்ம கிறிஸ்டல்ஸ் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் உள்ள வரப்போகுது. ஜஸ்ட் வந்து நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரி, இப்போ ப்ராக்டிஸ் வரேன். இப்போ I am connect with universe அப்படின்னு மைண்ட் சைட்ல சொல்லுங்க. உங்க மனசுக்குள்ள சொல்லி கனெக்ட் பண்ணுங்க.
ரொம்ப
ம்
நானூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அட் டைம்ல. இந்த வீடியோவை டபுள் டேப், இப்படி நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. இருபது லைக்ஸ் தான் வந்திருக்கு. எல்லாருமே வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. ஆஹ் எல்லாருக்கும் உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
thank you so much. நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா இல்லை கமெண்ட் நம்பர் நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நம்பர்ல வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது எனர்ஜி ஒர்க் பத்தி தெரியணும்னாலும் சரி, இல்லை லைஃப்ல வந்து எதுலாவது எதுக்காவது ஒரு சொல்யூஷன் வேணும், இது என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா கூட எனக்கு அதுல அந்த நம்பர்ல வந்துட்டு நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, அதை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ ப்ராக்டிஸ்க்கு வருவோம். ஃபர்ஸ்ட் நீங்க யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகணும். ஸோ க்ளோஸ் கை ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு பொறுமையா உட்காந்து I am connect with universe அப்படிங்கிற அந்த சென்டென்ஸை வந்து பாத்தீங்கன்னா உணர்வு பூர்வமா சொல்லுங்க. கண்டிப்பா யூனிவர்ஸ் கனெக்ட் ஆயிடும். யூனிவர்ஸுங்கிறது நம்ம பாக்குற அப்படியே வானத்துல இருக்கிற அவ்வளோ தூரம்லாம் கிடையாது, ஜஸ்ட் கையற்ற தூரத்துல தான் இருக்கு. உங்க கையை இப்படி ஹைட்ல இப்படி தூக்கி வச்சிட்டீங்கன்னா இந்த கை எங்க முடியுதோ அங்கதான் இருக்குது யூனிவர்ஸ். உங்களுடைய டோரும் அங்கதான் இருக்கு. ஸோ அந்த டோரை ஓப்பன் பண்ணணும்னா நீங்க தான் பண்ண முடியும். வெளியில இருந்து ஒரு குருமார்கள் பண்ணலாம். அதர்வைஸ் இப்ப நான் சொல்றதுனால இன்ஸ்டன்டா உங்களுக்கு வந்து அது கண்டிப்பா ஒர்க் ஆகும். அதனால கனெக்ட் வித் யூனிவர்ஸ்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிரீத் எடுங்க. இந்த பிரீத் வந்து just inhale and exhale, just inhale and exhale, just inhale and exhale. இதை வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ். ஓகே, இந்த ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க. ஸோ ஃபைவ் டைம்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய ஒரு ஹேண்டு, எந்த ஹேண்டா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கையை வைக்கணும்னு தயவு செய்து கேட்காதீங்க, எந்த ஹேண்டா இருந்தாலும் சரி, ஒரு கை வந்து ஹார்ட் ஹார்ட் சக்ரா, ஓகே. இன்னொரு கை வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சோலார் பிளெக்சஸ். இந்த இடத்துல வச்சுட்டு I am safe, okay, I am safe, I am divine light. இதை மட்டும் மைண்டுக்குள்ள சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இந்த இதை உள்ள வச்சு வச்சு பாருங்க. உங்களுடைய இன்னர் பாடி, அதாவது இன்னர் பாடி அப்படின்னு நான் சொல்றது வந்து ஆஹ் உங்க உடம்புக்குள்ள இன்னொரு உடம்பு இருக்கு, அதாவது சூக்ஷ்ம உடம்பு ஒண்ணு இருக்கு, அதுதான் சப்டில் பாடின்னு சொல்லுவாங்க. இந்த சப்டில் பாடிய நீங்க வந்து ஸ்ட்ரென்த் பண்ணணும். இப்ப நீங்க செஞ்சு பாருங்க. இப்பவே நான் லைன்ல தானே இருக்கேன், இப்ப செய்து பாருங்க. ஒரு கை வந்து ஹார்ட் சக்ரால வைங்க, இன்னொரு கை வந்து சோலார் பிளெக்சஸ்ல வைங்க. இதை வச்சுட்டு கண்ணை மூடி இப்படி உட்காந்து பாருங்க. உங்க உடம்புக்குள்ள உடம்பு பில்ட் ஆகும், ஸ்ட்ரென்த் ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். அதை உங்களால இப்ப ஃபீல் பண்ண முடியும். வச்சு செஞ்சு பாருங்க. ஏன்னா ஒரு டூ மினிட்ஸ், அதுக்கு மேல வைக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஆனாலும் வந்து நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா சக்தியை வந்துட்டு நம்ம உடம்பு தாங்காது. எவ்வளோ வெயிட்டான ஆனாலும், ஹைட் அண்ட் ஹைட் அண்ட் வெயிட்டா நல்லா ஸ்டபானான ஆளா இருந்தாலும் எனர்ஜியை ஓரளவுக்கு தான் நம்ம தாங்கணும். ஓகே, ஆர்வ கோளாறுல நம்ம நிறையாவும் எடுக்கவும் கூடாது. அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நீங்க ஓகே சரி, இப்போ அந்த அந்த ஒரு விஷயம் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுடைய இன்னர் எனர்ஜி சிஸ்டத்தை வந்து பில்ட் பண்றது. இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு டயபெட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை வந்துட்டு லிவர் லிவர் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கன்ஸ் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே கான்செப்டை யூஸ் பண்ணி அந்தந்த ஆர்கன்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அதை இமேஜின்னா அது இமேஜினே கிடையாது, உண்மையாவே அது ஸ்ட்ரென்தன் ஆகும். Because நமக்கு ரத்தமும் சதையுமா இருக்கிற உடம்பு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆனா அதே மாதிரி ரத்தமும் சதையும் இல்லாம ஒரு ஒளி ரூபத்துல இருக்கிற உடம்பு நம்மளுக்குள்ள இருக்கு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சர்ஜரி பண்றாங்க, ஏதோ ஒரு ரீசனுக்காக யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஆனா யூட்ரஸோ இல்ல கிட்னி கிட்னி ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பிசிக்கலா இருக்கிற கிட்னி தான் ரிமூவ் பண்ண முடியும், ஆனா எனர்ஜியா இருக்கிற கிட்னிஸை ரிமூவ் பண்ண முடியாது. அதுக்கு வந்து அதை யார் பண்ண முடியும் அப்படின்னா சைக்கிக் சர்ஜன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. So the they are the என்ன சொல்றது, ஹீலர்ஸ். ஸோ அதுலேயும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஹீலர்ஸ்னால கண்டிப்பா வந்து சைக்கிக் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ண முடியும். Because psychic surgery பண்றதுங்கிறது கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றவங்க சைக்கிக் சர்ஜரி பண்ணுவாங்க. கிறிஸ்டல்ஸ்க்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. Because crystals வந்து நம்மளுடைய அந்த எனர்ஜி லேயர்ஸை கட் பண்ணி அங்க இருக்கிற டாக்ஸின்ஸை வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணும். ஹீலிங் அப்படிங்கிறது not only for எனர்ஜியை வந்துட்டு நம்ம கொடுக்குறோம், ஒரு சிம்பிளை வரைகிறோம், எனர்ஜியை கொடுக்குறோம், அது இல்லை ஹீலிங்கிறது. ஸோ ஹீலிங் அப்படிங்கிறது that that's a vast portal, opening portals சொல்ல போனா. அந்த அதாவது யூனிவர்ஸ்ல இருக்கிற நிறைய போர்ட்டல்ஸ் இருக்கு. அந்த போர்ட்டல்ஸ்ல இருக்கிற எனர்ஜியை வந்துட்டு எடுத்துட்டு வரணும், நமக்குள்ள இருக்கிற எனர்ஜியை வெளியில எடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தனிங் பண்ணணும், அந்த எனர்ஜியை ஸ்ட்ரென்த் பண்ணணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அதுல புரோட்டோ புரோட்டோகால்ஸ் வந்துட்டு ஏகப்பட்டது இருக்கு. அதனாலதான் சொல்றேன், சோலார் பிளெக்சஸ்லயும் ஹார்ட் சக்கராலையும் கை வச்சு நீங்க வந்துட்டு அந்த ஹீலிங் பண்றீங்க, எனர்ஜி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்க இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே சமயத்துல ரெண்டு கையும் வந்துட்டு ஹார்ட் சக்கரால மட்டும் வச்சுட்டு நீங்க உங்க பிரீத்தை மட்டும் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுடைய ஆரா பில்ட் ஆகும் வெளியில. Because inner எனர்ஜியும் கரெக்டா இருக்கணும், அவுட்டர் எனர்ஜியும் கரெக்டா இருக்கணும். ஸோ ரெண்டுமே ஸ்ட்ரென்த்தா இருந்தது அப்படின்னா நீங்க வெல்த்தியா ஹெல்த்தியா இருப்பீங்க. ஸோ ஹெல்த்தியா இருந்தா வெல்த் தானா வரும். ஸோ அது ஒண்ணு இருக்கு, சரிங்களா? சரி, இப்போ நிறைய பேர் வந்து நம்ம பண்ணுவோம்ல, மெடிடேஷன் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? மெடிடேஷன் அப்படிங்கிறதே வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, மேம் மெடிடேஷன் பண்ணாக்கா எங்களுக்கு பின்தலை வந்துட்டு வலிக்குதுங்க மேம், ரொம்ப ஹெவியா இருக்குது. இன்னொன்று மெடிடேஷன் சிலது பண்ணினதுக்கு அப்புறம் என்னோட உருவம் வந்து ரொம்ப குறுகி போச்சு, ரொம்ப ஷார்ட் ஆயிட்டேன் நான். சி ஷார்ட் ஆயிட்டேன் அப்படின்னா பிசிக்கலா அப்படியே இருப்பாங்க, ஒரு அஞ்சடி இருக்காங்கன்னா அஞ்சடி தான் இருப்பாங்க. ஆனா மெடிடேஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதெல்லாம் மெடிடேஷனோட சைட் எஃபெக்ட்ஸ். பட் இதெல்லாம் தெரியாம நம்ம மெடிடேஷனை வந்துட்டு நம்ம பண்ணக்கூடாது. சி நான் சொன்ன மாதிரி இந்த லைவ் செஷன் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு எனர்ஜி ஒர்க் ஷாப் தான். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க இதெல்லாமே நான் இதுல சொல்லக்கூடிய விஷயங்களை, ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் நீங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்த டெக்னிக் வந்து எங்களுக்கு வந்து இப்ப எங்களுக்கு அது பெரிய அளவுல யூஸ் ஆகுது. நான் ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருந்தேன், ஆனா நீங்க சொல்லி கொடுத்ததை அப்ப நான் மறந்துட்டேன், பட் திடீர்னு ஞாபகம் வந்தது, நான் செஞ்சேன், மிராக்கிளா உண்மையாவே நடந்துச்சு இது அப்படின்னு சொல்லுவாங்க. சி நான் இந்த அளவுக்கு நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ எல்லாருக்குமே பயன் ப பயன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஜஸ்ட் வந்து நீங்க இது எல்லாத்தையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுட்டு பண்ணுங்க. இப்ப நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்ணணும். இப்பவே நான் நாலு விஷயம் சொல்லி கொடுத்துட்டேன் உங்களுடைய ஆராவை பில்ட் பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் பேஸே ஆரா தான். ஸோ ஆரா பில்ட் பண்ணணும், யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்ணணும். ரெண்டாவது பிரீத்திங் வந்துட்டு நார்மலா பிரீத்திங் எடுக்கிறீங்க, நார்மலா பிரீத்திங் வெளியே விடுறீங்க, அவ்வளவுதான். மூணாவது பாயிண்ட் வந்துட்டு சக்ரா, உங்களுடைய எனர்ஜி சிஸ்டம், இன்னர் எனர்ஜி சிஸ்டத்தை ஸ்ட்ரென்த் பண்ணணும், அது ஒண்ணு. அடுத்தது ஆராவை பெரிய அளவுல பில்ட் பண்றதுக்கு ஃபோர்த் ஒன், அதாவது ரெண்டு ஹேண்டையுமே சக்ரா ஹார்ட் சக்கரால வச்சுட்டு உங்களுடைய ஆராவை பில்ட் பண்றது. ஸோ இப்பவே நாலு விஷயம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து ஹீலிங் ப்ராசஸ் பத்தி. ஸோ ஹீலிங் அப்படிங்கிறது வந்து நமக்கு okay
இப்போ இந்த டாபிக் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு விஷயம் வந்து மேடம் சொல்லி கொடுத்தாங்க. நிறைய பேர் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க. மேடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க.
okay
Excellent explanation ma'am, continue அப்படின்னு போட்டிருக்காங்க.
oh thank you thank you
ma'am நீங்கள் செஞ்சது இப்போ நான் செஞ்சு பார்த்தேன், என்னால் நம்ப முடியல அப்படின்னு போட்டிருக்காங்க.
thank you
அப்புறம் ma'am I'm your new subscriber அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க.
thank you so much.
நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் வீடியோ டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. அடுத்த topic போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் மேடமோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
Okay
Triple nine four zero five three five nine five அந்த நம்பருக்கு நீங்கள் contact பண்ணுங்க.
five nine five
தியானம் how to two, pyramid தியானம் how to two, இது மாதிரி ரெண்டு மூணு வகைகள் தியானம் பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ ஓ கேட்டிருக்காங்க. ஓகே, நான் இப்போ ஒரே நிமிஷம், என்ன கேட்டிருக்காங்க?
ஸோ எல்லா கேள்விகளும் வந்து நம்ம ஒன்று ஒன்று நம்ம பார்க்கலாம்.
பிரமிடா
பிரமிட் தியானம் எப்படி செய்வது, அப்புறம் தியானம் செய்வது எப்படி.
மெடிடேஷன். ஓகே
எல்லாருமே புதுசாக பார்க்குறவங்க மேடமோட வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனல் வரும், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
<laughs> ஓகே சரி, விஷுவல். ஓகே, இப்போ வந்து ம்.
இப்போ நீங்கள் இந்த அந்த நீங்க அடுத்தது.